மேம், இப்போ நிறைய பேர் மக்கள் வந்துட்டு என்னோட ராசிக்கு நான் எந்த கடவுளை வணங்கணும்னு தெரியலன்றாங்க. எந்த மாதிரி முறையிலையும் வணங்கணும்னு தெரியலக்கு எனக்கும் புரிகிற மாதிரி மக்களுக்கும் புரிகிற மாதிரி கொஞ்சம் சொல்லிடுங்க மேம்.
ரிஷபராசின்னு சொல்லும் போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல இருக்கக்கூடிய பட்டீஸ்வர துர்கை வீர வாளை வச்சுட்டு அப்படியே கம்பீரமா நிப்பாங்க. இந்த தனுசு ராசிக்கு வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடியது மேஷம். அப்ப பழனி மலை மலை மேல இருக்கக்கூடிய ஆண் தெய்வத்தை போய் வழிபாடு செய்யும் போது, துலாம் ராசின்னு பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா கும்பகோணத்துல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர். சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த இடத்துலயும் பர்ஃபெக்ஷன் பார்ப்பாங்க, நேர்மையா இருக்கக்கூடியவங்க. இப்ப சிம்ம ராசிக்கு கண்ட சனி நடந்துட்டு இருக்கு. மகர ராசின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனி நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப ஜென்ம சனி நகர்ந்துருச்சு, கொஞ்சம் ரிலீஃபா இருக்காங்க, நல்ல தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கும்பராசிக்கு இப்ப ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு, ரெண்டுல ராகு இருக்கு. அதாவது இந்த சைடு ஒருத்தர் பிடிச்சி புடுங்குறாருன்னா இந்த சைடு ஒருத்தர் புடுங்கிட்டு இருக்காரு.
YouTamilbakthi நேயர்களே, உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். நான் உங்கள் விஜய் தர்ஷன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பன்னெண்டு ராசிகள், அந்த ராசியில் இருக்க ஒவ்வொருத்தரும் எந்தெந்த வகையான கடவுளை வந்து வழிபடணும், அது எந்த முறையில் வழிபடணும், இதெல்லாம் சொல்கிறதுக்கு யார் வந்திருக்காங்கன்னா டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணன் தான் நம்ம கூட இந்த வீடியோவில் பேச போகிறாங்க. வாங்க, அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ நிறைய பேர் மக்கள் வந்துட்டு என்னோட ராசிக்கு நான் எந்த கடவுளை வணங்கணும்னு தெரியலன்றாங்க, எந்த மாதிரி முறையிலையும் வணங்கணும்னு தெரியலன்னு அவங்களுக்கு எனக்கும் புரிகிற மாதிரி மக்களுக்கும் புரிகிற மாதிரி கொஞ்சம் சொல்லிடுங்க மேம்.
ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான தெய்வங்கள் கேட்டிருக்கீங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா பொதுப்படையா இந்த ராசி அப்படின்னா இவங்களை வழிபாடு பண்ணா சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து ஜாதக ரீதியா என்ன தசாபுத்தி நடக்குது, அவங்க பிறக்கும் போது கிரகநிலை எப்படி இருக்கு, அது பிறப்பு ஜாதகத்துக்கு சொல்றது. அப்போ நீங்க கேட்கறது வந்து பொதுவா அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மேஷ ராசி. ஸோ காலபுருஷ தத்துவப்படி ஃபர்ஸ்ட் ராசி மேஷம். இந்த மேஷம் அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க எப்பவுமே வருஷத்துக்கு ஒரு முறை அவங்க பிறந்த மாதத்துல வரக்கூடிய நட்சத்திரம் அன்னைக்கு சூரியனார் கோயில் போய் வழிபாடு பண்ணாலே, ஒன்றும் இல்லை, அங்கே போய் ஒரு தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணிட்டு வழிபாடு பண்ணாலே அந்த வருஷம் அவங்களுக்கு ரீசார்ஜ் ஆன மாதிரி தொட்ட காரியங்கள் வெற்றி. என்னதான் கெடுபலனான தசாபுத்தி நடக்கட்டுமே, இந்த தெய்வத்தை அவங்க போய் நின்று ஒரு கோவிலுக்குன்னு போனா நாற்பத்தெட்டு நிமிஷம் நிக்கணும். நின்று வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே வாழ்க்கையில நல்ல வளமையும் நல்ல வெற்றிகளையும் பார்க்கலாம்.
இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க, நாற்பத்தெட்டு நிமிஷம் வந்து கண்டிப்பாக நிற்கணும் அப்படின்னு. அது எதுக்காக நாற்பத்தெட்டு நிமிஷம் தான் நிற்கணும்?
அதான் ஒரு மண்டலம்னா நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்லுவோம். நாற்பத்தெட்டு நிமிஷம்ன்றது ரெண்டு நாளிகை. இந்த ரெண்டு நாளிகை வந்து நிற்கும் போது கண்டிப்பா அதுல ஒரு பன்னெண்டு செகண்ட் கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். அப்ப நிற்கும் போது அது ஒரு சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போறோம் அப்படின்னாலே காலையில போயிட்டு சாயங்காலம் வருவாங்க. அந்த கோவில்ல ரெண்டரை மணி நேரம் தங்குவாங்க, ஒரு சிலர் தூங்குவாங்க, ஒரு சிலர் பூஜை பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு வருவாங்க. இப்ப உள்ள நடைமுறைக்கு நாற்பத்தெட்டு நிமிஷம் அந்த கோவில்ல நிக்கிறது, அதோட வைப்ரேஷன் வாங்கிக்கிறது, அதுவும் தனக்குண்டான ராசிக்கு போய் நிற்கும் போது, தான் பிறந்த மாசத்துல வர நட்சத்திரம் அன்னைக்கு நிற்கும் போது வெற்றிகளை அமைச்சு கொடுக்கும்.
Super super. மேஷம் ராசிக்கு சூப்பராகவே சொல்லிட்டீங்க. மக்களே நீங்களும் கேட்டிருப்பீங்க. அப்படியே அடுத்த ராசி அப்படியே சொல்லிட்டீங்கன்னா?
அடுத்த ராசின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ரிஷப ராசி. ரிஷப ராசின்னு சொல்லும் போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல இருக்கக்கூடிய பட்டீஸ்வர துர்கை வீர வாளை வச்சுட்டு அப்படியே கம்பீரமா நிப்பாங்க. இவங்களோட எண்ணங்கள், வெற்றி எல்லாத்தையுமே வந்து அவங்க இந்த ரிஷப ராசிக்கு அப்படின்னு பூர்வ புண்ணியமா அமர்ந்திருக்கவங்க. ஸோ அவங்க பிறந்த மாசத்துல வரக்கூடிய ஜென்ம நட்சத்திரம், ஏன்னா ஒரு சில சங்கல்பத்துலதான் அவங்களே இந்த பூலோகத்துக்கு வந்திருக்காங்க. அப்ப அந்த பஞ்சாங்கத்துல இருக்கும்போது போய் பார்க்கும்போது என்ன கெடுபதலான தசாபுத்தி தோஷங்களே இருக்கட்டுமே, வீரியத்தை குறைச்சி வெற்றி அமைச்சு கொடுக்கும்.
Okay, super. ரிஷபம் வந்துட்டு இவ்வளோ வெற்றி வந்து இருக்கு அதில். அண்ட் then வந்து அடுத்த ராசி தனுஷ் ராசி. ஸோ அதுக்கு எந்த மாதிரியான வழிமுறைகள்?
தனுசு ராசின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா அவங்க இந்த தனுசு ராசிக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடியது மேஷம். அப்ப பழனி மலை மலை மேல இருக்கக்கூடிய ஆண் தெய்வத்தை போய் வழிபாடு செய்யும் போது அவங்க அந்த இடத்துக்கு போய் நடந்து நின்று ப அந்த இறைவனை பார்க்கும்போது அவங்க வாழ்க்கையில வந்து குடும்ப பிரச்சனையாகவும் இருக்கட்டும், இல்ல சில கெட்டது கெடுதலான தசாபுத்தியா இருக்கட்டும், கண்டிப்பா இப்ப தனுசு ராசிக்கு தொழில்ல சில பிரச்சனைகளை சந்திப்பாங்க. ஸோ அவங்க பிறந்த மாதத்துல இல்ல பிறந்த மாதம் வரத்துக்கு இன்னும் அஞ்சு மாசம் இருக்கு, மாதத்துல அவங்க நட்சத்திரம் வர அன்னைக்கு போய் முருகரை பாக்குறது, பழனி மலை மேல ஏறி போய் பாக்குறது வெற்றி அமைச்சு கொடுக்கும்.
ஓகே ஓகே, தனுஷ் ராசியை வந்து இது கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது கடகம்.
கடகராசி. கடகராசி சொன்னானே எல்லா சேனலையும் அஷ்டம சனி பாதிக்க போகுது, பிரச்சனை தரப்போகுது, வெற்றி தரப்போகுது, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, அப்படிதான் இப்போ போயிட்டு
கடகராசின்னு சொல்லும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பூர்வ புண்ணியமா அமையக்கூடிய தெய்வமே காளி.
ம்
எப்பெல்லாம் இவங்க போய் காளி முன்னாடி போய் நிக்கிறாங்க, குலதெய்வம் முன்னாடி போய் நிக்கிறாங்க, என்ன சனியா இருக்கட்டும், என்ன கெடுது பலனா இருக்கட்டும், இவங்க பிறக்கும் போதே, அதாவது இந்த கடகராசின்னு ஒண்ணு அமைக்கும் போதே சப்போர்ட்டுக்கு நிக்கிறது இந்த காளி தான். ஸோ காளியை போய் வழிபாடு செய்யும் போது நன்மைகள் சேர்த்து கொடுக்கும்.
ஸோ வந்துட்டு கடகம்ல வந்துட்டு இப்போ எல்லா சேனல்லையுமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப இப்போ கெடு காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஆமாம் சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உங்கள் நேரம் சரியில்லை, இப்படியெல்லாம் தான் சொல்லிட்டு மக்கள் நிறைய பயந்துட்டு இருக்காங்க.
இந்த அஷ்டம சனி,
ஸோ அது உண்மையிலேயே அப்படி இருக்காங்களா, இல்லைன்னா வந்துட்டு அவங்க சும்மா அப்படி?
அதாவது இந்த ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, ராகு கேது பயிற்சி, இதெல்லாம் பொது பலன்தான். பிறவி ஜாதகத்துல அந்த அஷ்டம சனி நடக்கிறவங்களுக்கு சனி தசை நடந்தாதான் பயப்படணும். அதுவும் ஜாதகத்துல சனி நல்ல நிலையில இருந்தா அதுவும் தேவையில்லை. ஸோ இந்த கடகராசிக்குன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து காளி. காளியை வழிபாடு பண்ணும் போதே, ஏன்னா சனியுடைய அதிதேவதையே காளி தான். அப்ப இந்த காளியை வழிபாடு செய்யும் போதே என்ன அஷ்டம சனியா இருக்கட்டும், ஜாதகத்துல தோஷமா இருக்கட்டும், கடகம்னாலே அழுதுதான் இருக்கணுமான்னு சில பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. பல பிரபலங்கள், பல வெற்றியாளர்கள் கடகத்துல தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பா காளியை வழிபாடு செய்யும் போது அவங்க பிறந்த மாசத்துல நட்சத்திரத்துல இல்லையா அவங்க பிறந்த கிழமை அன்னைக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டி பக்கத்துலேயே இருக்குங்க, போயிட்டு வந்தாலே சக்சஸ் கொடுக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து துலாம். துலாம் ராசி.
துலாம் ராசின்னு பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா கும்பகோணத்துல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர், சுவாதியிலே அவதரிச்சவர் அவர் தான். துளாராசிக்குள்ளதான் சுவா துளாராசி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சித்திர நட்சத்திரத்துல சக்கரத்தாழ்வார், சுவாதி நட்சத்திரத்துல லட்சுமி நரசிம்மர், விசாக நட்சத்திரத்துல முருகர், மூன்று தெய்வமும் அவதரிச்சதே துலா. துலாம்னாலே ஒரு படைப்பை செய்வாங்க. அப்ப துளாராசி வந்து இந்த லட்சுமி நரசிம்மரை எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்து கும்பிடுறாங்களோ, ஏன்னா துலாம் போதே தராசு ஏந்திருக்கு, வியாபாரத்துல போராடணும், அந்த போராட்டங்கள் எல்லாம் சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும்.
Okay okay super. Next வந்து சிம்மம்.
சிம்மராசி. சிம்மராசின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஆலங்குடி. அவங்க சிம்மராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த இடத்துலயும் பர்ஃபெக்ஷன் பார்ப்பாங்க, நேர்மையா இருக்கக்கூடியவங்க. ஸோ இப்போ சிம்மராசிக்கு கண்ட சனி நடந்துட்டு இருக்கு. திரு ஆலங்குடி போய் குரு பகவானை போய் வழிபாடு பண்ணாங்கன்னாக்கா நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுப்பாங்க.
நெக்ஸ்ட் வந்து மிதுனம் ராசி. ஸோ அவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள்.
மிதுன ராசி எப்பவுமே நண்பர்கள் கூட்டத்தோடய இருக்கக்கூடியவங்க. அவங்க ஃபோன் கான்டாக்ட்ல பார்த்தீங்கன்னா நூறுக்கு மேலே இருக்கும். நான் நார்மலாக சொல்றேன், இப்போ ஐயாயிரம் பத்தாயிரம் கூட இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடியவங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. சிவன் அவதரிச்ச திருவாதிரை நட்சத்திரமே அதுக்குள்ளதான் இருக்கு. ராமர் அவதரிச்ச புனர்பூச நட்சத்திரம் அதுக்குள்ளதான் இருக்கு. நவகிரகத்துல சந்திரன் அவதரிச்ச மிருகசீட நட்சத்திரம் அதுக்குள்ளதான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா இது தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பெரிய கோயில் பிரகதீஸ்வரரை போய் நின்று பார்த்தாலே சக்சஸும். அதே போல அந்த கோவிலுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே வாராகி இருப்பா. இந்த உலகத்துல ஃபர்ஸ்ட் கோவிலா நின்னது வாராகி தான். அந்த தஞ்சை கோயிலுக்கு முன்னாடியே ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது வாராகி. அந்த வாராகியை போய் கும்பிட்டுட்டு வந்தாலே சக்சஸ் நிறைய இருக்கும். எதிர்ப்புகள் நிறைய மறைமுக எதிர்ப்புகள் விலகிடும்.
விலகிடும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து விருச்சிகம். ஸோ அந்த ராசிக்கு சொல்லுங்கள்.
விருச்சக ராசி. விருச்சக ராசின்ற போது எல்லாருமே வந்து முரடு இதெல்லாம் சொல்லுவாங்க. இருக்கிறதுலே வந்து ரொம்ப வந்து சென்சிட்டிவா இருக்கக்கூடியவங்க விருச்சக ராசி. டக்குன்னு அழுதுருவாங்க, டக்குன்னு சிரிச்சிருவாங்க, எல்லாத்தையும் டேக் it easy policy. இந்த விருச்சக ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இவ்வளோ நாளா அர்த்தாஷ்டம சனியில கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் விடுதலை ஆயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடலோரத்துல இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகர் வாழ்க்கையில அவங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி அங்க போய் அவர்கிட்ட அட்டண்டன்ஸ் போட்டாலே போதும். வீட்டுல பூஜை ரூம்ல இருக்காரா திருச்செந்தூர் முருகர், டெய்லி ஒரு விளக்கு போட்டாலே போதும். மனசுல இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், ஏன்னா நிறைய மனம் சார்ந்த விஷயத்துல வந்து சைக்காலஜிஸ்டா இருக்கட்டும், மைண்டை ரீட் பண்றவங்களா இருக்கட்டும், ஹீலர்ஸா விருச்சகத்துல தான் இருப்பாங்க. அந்த விருச்சக ராசி நேயர்கள் திருச்செந்தூர் முருகரை கும்பிடும்போது சீக்கிரமா சக்சஸ் கிடைக்கும்.
இப்போ வந்து நெக்ஸ்ட்டு மகரம் ராசி. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த இன்னைய காலத்துலேருந்து நேரம் நல்லா இருக்கா இல்லையான்றது தெரிய மாட்டேங்குது. மகரம் ராசிக்கு சொல்லுங்கள்.
மகர ராசின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஏழரை நாட் சனி நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப ஜென்ம சனி நகர்ந்துருச்சு, கொஞ்சம் ரிலீஃபா இருக்காங்க. நல்ல தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே நேரத்துல அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய ராமநாத சுவாமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தாயார் பர்வதவர்தினி. இந்த பர்வதவர்தினியை போய் வழிபாடு ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை எடுத்து வந்து வச்சுக்கிட்டாலே போதும், அவங்க தொட்ட காரியங்கள் வெற்றியும். அதே போல மகர ராசி அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் விட்டு கொடுத்து போயிட்டாங்கன்னா, எந்த ஒரு இதையுமே மனசுல ஸ்ட்ரெஸ் போடாம ஃப்ரீடமா போயிட்டாங்கனாலே சக்சஸ் கிடைச்சிரும்.
ஸோ வந்துட்டு வந்து ரொம்ப சைலண்ட்டாக போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்கும்ன்றீங்க. சரி சரி. இப்போ நெக்ஸ்ட் இது இதெல்லாமே சொல்லிட்டீங்க. அடுத்து கும்பம் ராசி. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன என்ன சொல்ல போறீங்கன்னு?
கும்பராசிக்கு இப்ப ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு, ரெண்டுல ராகு இருக்கு. அதாவது இந்த சைடு ஒருத்தர் பிடிச்சி புடுங்குறாருன்னா இந்த சைடு ஒருத்தர் புடுங்கிட்டு இருக்காரு, அந்த மாதிரி இருக்கு. ஸோ இது பொது பலன் தான். ஜாதகத்துல கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா பட்டையை கிளப்பிட்டு இருக்கோம், அது வேற விஷயம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு இப்போ குழந்தைங்களுக்கு தான் ஆரோக்கிய பிரச்சனை வரும். அதிகமாக கோல்டு, ஃபிக்ஸு பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திப்பாங்க. படிக்கிறதுல மந்தமாக இருக்கும், சாப்பாடு பிரியர்களாக எடுப்பாங்க. ஏன்னா ரெண்டுல ராகு நல்ல டேஸ்டியாக ஜங்க் ஃபுட்டாக எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, கொஞ்சம் குண்டா இருப்பாங்க, அதெல்லாம் இருக்கும். இந்த கும்பராசி நேயர்கள் வந்து ஆண் சின்ன ஒரு மாச குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயசு குழந்தை வரைக்கும் இந்த சிம்மராசி கும்பராசி குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா சிவ தரிசனம், பிரதோஷ பிரதோஷ சிவனை வழிபாடு பண்ணாலே இவங்களுக்கு சிறப்பா இருக்கும். இதுக்குன்னு கோயில் போகணும் அப்படின்னாக்கா உத்தரகோச மங்கை போகலாம், சிவன் பிறந்த கோயில், அங்க போயிட்டு வரலாம். இல்ல வீட்டு பக்கத்துலேயே சிவன் கோயில் இருக்கு அப்படின்னா மாசம் மாசம் வரக்கூடிய ரெண்டு பிரதோஷம் அங்க போய் அட்டண்டன்ஸ் போட்டாலே போதும், சூப்பரா இருக்கும்.
இப்போ வந்துட்டு லாஸ்ட் ரெண்டு ராசி இருக்கு. இதுல வந்துட்டு மீனம் ராசி. ஸோ அந்த நேயர்களுக்கு இல்லைன்னா அந்த ராசி உள்ளவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
மீனராசி ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. அவங்கள திட்டினா கூட அவங்க தொடச்சு போட்டுட்டு ஃப்ரெண்ட்லியா பேசிட்டு இருப்பாங்க. அதாவது மீனராசி ரேவதி நட்சத்திரம் எடுத்தீங்கன்னா யானை, யானைக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதே போல உத்திரட்டாதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காமதேனு, பூரட்டாதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிங்கம், எல்லாமே ராஜம் இருக்குங்க. என்ன பேசினா எனக்கு என்ன, நான் நடக்கிற மாதிரி தான் நடப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க.
நான் இருக்கிறதா இருப்பேன், யார் எது சொன்னாலும்.
ஆமா ஆமா.
Okay
அதே நேரத்துல ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாகவும் இருப்பாங்க, நல்ல ஒரு நேச்சரா இருப்பாங்க. ஸோ இந்த மீனராசி நேயர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா மதுரை மீனாட்சி அவங்க தான் ஒரே சரணாகதி. போய் அங்கே போய் நின்னாலே சக்சஸ் தான். அதுவும் அவங்க பிறந்த கிழமையில இப்ப ராகு இருக்கிறனால உடம்ப கொஞ்சம் படுத்தி எடுக்கும், கொஞ்சம் கேரக்டர் வைஸ் நல்லதே செஞ்சாலும் என்னடா நான் போய் நல்லது செஞ்சாலும் ஒரு கெட்ட பேர் வருது, அந்த மாதிரி ஒரு மன வருத்தத்துல இருப்பாங்க. மதுரை மீனாட்சி அந்த அவங்க நட்சத்திரம் அன்னைக்கு போய் நிற்கும் போது நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள், அவங்க எதிர்பார் இந்நேரத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பை இருந்திருப்பாங்க, அது சக்சஸை கொடுக்கும்.
ஓகே ஓகே லாஸ்ட் ஃபைனல் ராசி சொல்லிடுங்க. ஸோ இந்த ஃபைனல் ராசி சொல்லிட்டக்கு அப்புறமா இந்த ராசிகள் இப்போ இவ்வளோ இதெல்லாம் சொன்னீங்களே, இவங்க எல்லாருக்குமே சேர்ந்து காமனாக ஒரு கடவுள் இருப்பாங்க, அதை எப்படி வழிபடணும்னு சொல்லிட்டு நீங்களே நம்ம நேயர்களுக்கு சொல்லிடுங்க.
கன்னிராசி என்ன சொல்லுவாங்க, இத்தனை கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தா இத்தனை பாய் ஃப்ரெண்ட் இருந்தா கன்னிராசியா நீ அப்படின்றவாங்க.
ஆமா, கண்டிப்பா கேட்பாங்க.
கன்னிராசின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா தூய்மை, பியூரிட்டி. கன்னிராசிக்காரங்க வந்து அவங்க திறமையை வளர்த்துக்கிறாங்களோ இல்லையோ, பக்கத்துல உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டா இருப்பாங்க, கைடன்ஸ்லாம் கொடுத்து நல்லா பண்ணுவாங்க. ஆனா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பக்கா செல்ஃபிஷ் ஆயிடுவாங்க, தான் பசங்க தான் குடும்பம்னு இருப்பாங்க. ஸோ இந்த கன்னிராசின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தெத்துப்பட்டியில இருக்கக்கூடிய ராஜகாளி அம்மன்.
ஆமா, தெத்துப்பட்டி அந்த கோவில்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் நவகிரகத்தையே எந்திரமா வச்சு தினைக்கும் கிரக சிலைகளை நகர்த்தி வைப்பாங்க. ஹோல் தமிழ்நாட்டிலேயே அந்த கோயில்ல மட்டும்தான் இருக்கு. அப்ப இப்ப ஒருத்தர் போய் அந்த கோயில்ல போய் ஒரு ஹோமம் பண்றாங்கன்னா ஒரு கட்டத்துல அவங்க ஜாதகத்துல இருக்க கிரகத்தை சிலையை நகர்த்தி வச்சு பண்ணுவாங்க. சிலை ஒன்பது சிலையும் நகர்த்தி வச்சு இப்போ ஹோமம் பண்ணுவாங்க. அவ்வளவு பிரசித்தி பெற்றது. காளியே அங்க சாந்த ரூபமா உட்கார்ந்துருக்கக்கூடியதா ஒரு காட்சி. ஸோ காலையில ஒரு நிறமா, சாயங்காலம் ஒரு நிறமா, மத்தியானம் ஒரு நிறமா இருக்கக்கூடிய காட்சி. இந்த கன்னிராசிக்காரர்கள் தங்களுடைய திறமையை வெளிக்காட்டணும், தன்னோட வாழ்க்கையில செல்ஃபிஷ் இல்லாம வெற்றியை பார்க்கணும். அதான் திறமைசாலிங்க, இருக்கிற திறமையை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. இவங்க இந்த தெத்துப்பட்டி கோயிலுக்கு அவங்க பிறந்த நட்சத்திரமோ இல்லைனாக்கா கிழமையிலையோ போகும்போது சக்சஸ். அதாவது இப்ப சொன்ன இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த சொன்ன கோவிலுக்கு வந்து இந்த முகூர்த்தத்துல போறது சக்சஸ். நான் பாட்டி போனேன் அங்க எட்டி பார்த்துட்டு வந்தேன் அது கிடையாது. அது வந்து விசிட்டு, ஒரு கெஸ்ட் விசிட்டு. நான் இந்த தெய்வத்துக்காக போறேன் அப்படின்னு மனசுல பதிய வச்சுட்டு போகும்போது, நீங்க நார்மலா ஒரு கோயில் போறீங்க, இந்த இடத்துக்கு போறேன்னு முத நாளே சொல்லிட்டு போய் பாருங்க, அங்க உள்ள மரியாதைகளோட வித்தியாசம் தெரியும். நான் எப்ப போனாலும் பத்து பத்து மணி நேரம் நிப்பேன் நிப்பேன்னா ஒரு மணி நேரத்துலயே பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு தெரியும். அந்த இறைவனோட வைப்ரேஷன் அதுதான் தஞ்சை கோயில்ல இருக்கும். இங்க இருக்கிற ராஜா எப்படி சைனால உள்ள ராஜா கிட்ட பேசின டெலிபதி டெலிகிராம்ல. ஸோ அந்த வைப்ரேஷன் வந்து ரொம்ப சிறப்பு தரும். அப்ப பன்னெண்டு ராசிக்காரர்கள் இல்ல ஒரு மனுஷனா ஜீவன் எடுத்துட்டான், அவங்க வந்து வாழ்க்கையில எப்பவுமே சக்சஸ் ஆகணும். இந்த தோஷங்களா இருக்கட்டும், யோகங்களா இருக்கட்டும், இந்த கிரகங்க பிரச்சனையா இருக்கட்டும், வஞ்ச புகழ்ச்சியா இருக்கட்டும், தொழில் நஷ்டமா இருக்கட்டும், குலதெய்வத்தை கும்பிடுங்க, எதுவுமே கிட்ட நெருங்காது. ஏன்னா நம்மளுக்கு பதிமூணு தலைமுறை வாழ்ந்த மனுஷன், வாழ்ந்து உயிரோட இருந்து ஜீவசமாதியான மனுஷன், அந்த குலதெய்வத்தை கும்பிட்டுட்டா எந்த தெய்வமா இருந்தாலும் நம்மளுக்கு கட்டுப்பட்டு இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு கோவிலுக்கு போறோம், குலதெய்வத்துக்கு ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு போங்க, நம்மளுக்கு முன்னாடி அந்த குலத்தை தெய்வம் போய் நீ என் குலத்தை சேர்ந்தவன் வரான் அவனை ஒழுங்கா பாத்துக்கோ அப்படின்னு ஆணையிடுமா. இதெல்லாம் வந்து நிறைய இடத்துல வந்து மிரக்கல்ஸை பார்த்துருக்காங்க. நம்புறவங்களுக்கு இது உண்மையான இருக்கலாம், நம்பாதவங்களுக்கு சாதா ஒரு தெய்வமா போய் கும்பிட்டுட்டு வாங்க. வருஷமானா குலதெய்வத்துக்கு என்ன அட்டண்டன்ஸ், என்ன படையல் போடணும், அதை ஒண்ணு செஞ்சுட்டு வாங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்கிற ஜாதகமும் வீரியம் இழந்து போனதையும் பார்த்துருக்கோம். கல்யாணமே ஆகாதுங்க, இந்த பொண்ணுக்கு இப்படிதாங்க இருக்குன்னு எழுதி கொடுத்த ஜாதகத்தை விதியையும் மாத்திருக்கும். ஸோ குலதெய்வ வழிபாடு, எல்லா தெய்வத்தை கும்பிடுங்க, ஆனா குலதெய்வத்தை கும்பிட்டீங்கனாலே சிறப்பு தரும்.
ஓகே ஓகே ரொம்ப சூப்பராக இந்த குலதெய்வத்தை கும்பிடுங்கன்னு ஒரு விஷயம் சொல்லிங்க. அண்ட் பன்னெண்டு ராசி இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு காமனாக எனக்கும் நம்ம மக்களுக்கும் புரிகிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி வேறு விஷயங்கள் பேசி நம்ம மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நன்றி நன்றி மேம்.
ஓகே, நன்றி நன்றி.